ஒரு 10 படங்கள் 20 படங்கள் எடுத்து வாழ்க்கையில் செட்டில் ஆனவருக்கே படித்தவர்கள், நல்லவர்கள், அரசியல் துறையை பேரன்புடைய ஸ்ரீ மீடியா நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பட இயக்குனர் சேகர் v sekar மறைந்து விட்டார். அன்னாருக்கு ஸ்ரீ மீடியா நிறுவனத்தின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். அன்னாரின் குடும்பத்திற்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். நடுத்தர வர்க்கத்தின் பிரச்சனைகளை திரைப்படங்களில் காட்டியவர் ஸ்ரீதர், மாதவன், இயக்குனர் திலகம் KS Gopalakrishnan, Balachander போன்றவர்கள். நடுத்தர குடும்பங்களின் போராட்டத்தை, துன்ப துயரத்தை, கஷ்ட நஷ்டங்களை, அவர்களது மன உணர்வுகளை, ஆசை அபிலாஷிகளை, சஞ்சலங்களை திரையில் வடித்து காட்டினார். அந்த வகையில் அதற்கு பிறகு அதனுடைய தொடர்ச்சியாக இருந்தவர் டைரக்டர் விசு அவர்கள். அதற்கு பிறகு அந்த இடத்தை நிரப்பியவர் v sekar. நடுத்தர வர்க்கத்தினுடைய பிரச்சனைகளை மிக அழகாக திரைப்பட இலக்கியமாக தீட்டி காட்டியவர். நடிகர் வடிவேலு, குமரிமுத்து, goundamani, செந்தில், நிழல்கள் ரவி, மனோரமா, சிவகுமார் போன்ற எளிய நட்சத்திரங்களை அவரவர்களை எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அப்படி பயன்படுத்தியவர். வினு சக்கரவர்த்தி போன்றவர்களை மிக அழகாக திரையில் பயன்படுத்தி கொண்டவர். நூற்றுக்கணக்கான கோடிகள் சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்களை தேடி அவர் போவதில்லை. அதை போல வெளிநாடுகளை கோடிக்கணக்கில் செலவு செய்து வெளிநாடுகளில் போய் படம் எடுப்பதில்லை. மிக எளிமையான நடிகர்கள், மிக எளிமையான கதைகள். அவருடைய தலைப்புகளே அதனுடைய கதையின் சாராம்சத்தை சொல்லும்.
வரவு எட்டனா செலவு பத்தனா, நான் பிடிச்ச மாப்பிள்ளை, காலம் மாறி போச்சு, விரலுக்கேத்த வீக்கம், இப்படி பாமர மக்களுக்கும் புரிகின்ற மொழியில் அவருடைய வசனங்கள் இருக்கும், அவருடைய கதை தலைப்புகளும் இருக்கும். இந்த காலத்து பிரச்சனைகள், இந்த கார்பரேட், இந்த பணப்புழக்கம் மிகுந்த இன்றைய தலைமுறையின் பிரச்சனைகளை திரைப்படத்தில் சொல்வதற்கு வி. சேகரை போன்ற இயக்குநர்கள் இல்லையே என்று வருத்தமாக இருக்கிறது. அவரை போன்ற இயக்குநர்கள் உருவாக வேண்டும் என்று விரும்புகிறோம்.
நான் பிடிச்ச மாப்பிள்ளை என்று நினைக்கிறேன். நிழல்கள் ரவியினுடைய அம்மாவாக மனோரமா நடித்திருப்பார். மருமகளுக்கும் மாமியாருக்கும் உரசல், அது அப்படியே வளர்ந்து கொண்டே போய் ஒரு நாள் திடீரென்று யாரும் எதிர்பார்க்காத நிலைமையில், படம் பார்த்து கொண்டிருக்கிறவர்களும் எதிர்பார்க்க மாட்டார்கள், அக்கம் பக்கத்து வீடுகளுக்கும் தெரியாது, யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள் இந்த அளவுக்கு பெரியதாக ஆகும் என்று. திடீரென்று மண்ணெண்ணெயை ஊற்றிக்கொண்டு மருமகள் தீக்குளித்து விடுவார். மாமியார் மனோரமாவின் மீது வழக்கு பதியப்பட்டு அவர் கோர்ட்டில் கூண்டில் நிறுத்தப்படுவார். அவர் மீது எந்த தவறும் இல்லை என்று நிரூபிக்கப்பட்டு விடுதலை அடைவார். இது சுவாரஸ்யமான கதை. மருமகள் தவறானவள், கொடுமைக்காரி என்று காட்டுவது, மாமியார் கொடுமை, மாமனார் கொடுமை என்று காட்டுவது, இதெல்லாம் மிகவும் பழமையானது, பிற்போக்குத்தனமானது. இரண்டு பக்கத்திலும் தவறுகள் இருக்கலாம். ஆனால் பிரச்சனைக்கு காரணம் மாமியார் கெட்டவர் அல்ல, மருமகள் மீதும் தவறல்ல, சரியான புரிதல் இல்லை, சரியான பேச்சுவார்த்தை இல்லை, விட்டு கொடுத்து போகிற மனப்பாங்கு இல்லை, தன்முனைப்பு, தயக்கம். இந்த புரிதல் இல்லாத நிலைமைதான் மோதல் போக்குக்கு, உரசலுக்கு காரணம் என்பதை மிக அழகாக தத்ரூபமாக காட்டியிருப்பார். மாமியார் கொடுமைக்காரி என்று சொல்லாமல், மருமகள் கெட்டவள் என்றும் சொல்லாமல் ஒரு கதையை அமைப்பது என்பது உண்மையிலேயே வாழ்க்கையில் ஒரு பக்குவம் பெற்றவர்கள், மேதையாக இருக்கிறவர்களுக்குத்தான் முடியும். கதை திரை கதையில் ஞானம் உடையவர்கள் மட்டுமே இப்படிப்பட்ட கதைகளை எடுக்க முடியும்.
அதே போல் வரவு எட்டனா செலவு பத்தனா அவருடைய படங்கள் எல்லாமே பட்ஜெட் படங்கள், சிக்கனத்தை எளிமையை வலியுறுத்தக்கூடிய படங்கள், பண்பாட்டை பாரம்பரியத்தை கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிற படங்கள். மற்றவர்களுக்கு அப்படி சொல்லுவதோடு மட்டுமல்ல, தானும் அப்படி வாழ்ந்து காட்டினார். எளிமையான முறையிலே தன்னுடைய படங்களை எடுத்தார். ஒரு முறை தஞ்சாவூர் கவிராயர் அவர்கள் படித்தவர்கள், நல்லவர்கள், இளைஞர்கள் அரசியல் துறையை புறக்கணிக்கக்கூடாது, திரைப்படத்துறையை புறக்கணிக்கக்கூடாது. அவர்களெல்லாம் புறக்கணிப்பதால் தான் தீய சக்திகளும் அரைகுறை வாதிகளும் அங்கே வந்து அமர்ந்து கொள்ளுகிறார்கள் என்று சொன்னார். அதே போல தொழில்துறையை புறக்கணிக்கக்கூடாது. எல்லோரும் தொழில் செய்ய வேண்டும். காசு சம்பாதிப்பதற்காக மட்டுமல்ல, காசு சம்பாதிக்க வேண்டும். கட்டி அழுவதற்காக அல்ல, எட்டி உதைப்பதற்காக. இந்த இரண்டு மனநிலையும் இருக்க வேண்டும் என்று அழகாக சொன்னார். அதை போல ஏதோ பிரபலமடைய வேண்டும், காசு சம்பாதிக்க வேண்டும், நாம் பிரபலமாக வேண்டும் என்பதற்காக மட்டும் அந்த துறையை தேர்ந்தெடுக்கக்கூடாது. ஆடம்பரத்தை நம்பாமல், கதாநாயகனை நம்பாமல், காசு பணத்தை நம்பாமல், மூட நம்பிக்கைகளை நம்பாமல், கதைகளை நம்பி படமெடுத்தார். கொள்கைகளை நம்பி, கருத்துக்களை நம்பி, கதைகளை நம்பி படமெடுக்க வேண்டும். யாரோ ஒருவருடைய புகழ் வெளிச்சத்தில் நாம் காசு சம்பாதித்து விட வேண்டும் என்ற துடிப்பு இருக்கக்கூடாது. நாம் நம்மை நம்ப வேண்டும், மக்களை நம்ப வேண்டும், கதைகளை நம்ப வேண்டும். மாறாக ரசிகர்களின் அறியாமையில் நம்பிக்கை வைக்கக்கூடாது. கதாநாயக வெளிச்சத்தில், ஒப்பனைகளில் நம்பிக்கை வைக்கக்கூடாது என்று சொன்னவர் v sekar. Director Sekar அவர்கள் திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் ஒரு கிராமம். கஷ்டப்பட்டு திரைப்படத்துறையில் மிகவும் கஷ்டப்பட்டு முன்னேறினார்.
தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தோடு ஆரம்ப காலத்திலிருந்து நல்ல நட்புறவோடு தொடர்பில் இருந்தார். மூத்த வழக்கறிஞர் தமுஎச தலைவர் சிகரம் செந்தில்நாதன் அவர்களுடைய நெருங்கிய நண்பர். இன்றைக்கு அதனுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவராக விளங்குகிற இராத்தே முத்து அவர்களுக்கும் நெருங்கிய நண்பராக திகழ்ந்தவர். பொதுவாக தொழில்துறை என்பது கல்வி, தொழில்துறை, திரைப்படத்துறை எல்லாமே இந்த காலத்தில் மிகப்பெரிய சூதாட்டமாக இருக்கிறது. இமயமலை போன்ற ஒரு பூதமாக இருக்கிறது. பாற்கடல் முழுவதும், கடல் முழுவதும் நஞ்சாக இருந்தது, விஷமாக இருந்தது என்று புராணத்திலே சொல்லுவார்கள். பாற்கடல் விஷமாக இருந்தது. பாம்பை கயிறாக போட்டு அதை கடைந்தான் திருநீலகண்டன் என்று சொல்லுவார்கள். அதை போல இமயமலை போல கடல் போல விஷமாக இருக்கிறது, சூதாட்டமாக இருக்கிறது திரைப்படத்துறை. ஒரு 10 படங்கள் 20 படங்கள் எடுத்து வாழ்க்கையில் செட்டில் ஆனவருக்கே இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு நஷ்டம் என்று சொன்னால், சாதாரணமாக ஒரு படம் 2 படம் எடுப்பவர்கள் அல்லது வாய்ப்பே கிடைக்காதவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுவார்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். கடைசி காலத்தில் 2 படங்கள் நஷ்டத்தில் இயங்கியதாகவும், தன்னுடைய மகனை வைத்து திரைப்படம் எடுத்து அதை வெளியிட முடியாமல் போன துயரத்தில் அவர் இருந்ததாகவும் அவரது நெருங்கிய நண்பர்கள் சொல்லுகிறார்கள். எப்படி இருந்தாலும் அவருடைய வாழ்க்கை இளைஞர்களுக்கு ஒரு பாடம் என்றால் ஒரு எச்சரிக்கை, ஒரு பாடம், அறிவுரை. அவருடைய திரைப்படங்கள் தயாரிப்பாளர்களுக்கு, நடிகர்களுக்கு, எழுத்தாளர்களுக்கு மட்டுமல்ல, பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவர்களுக்கும் பாடமாக அமைந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. நன்றி, வணக்கம்.